Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஆன்மீக மாதம், ஜோதிட மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்களும் ஜோதிட விஷயங்களும் நடக்கும். இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் மிக முக்கியமான ஆன்மீக நாள் வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை அதுவுமா வர்றதுனால இது சுக்கிர அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சுக்கிர அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிற தாள்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இது வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ஒரு வெண்பூசணி பரிகாரம். இதை செய்யறது ரொம்ப ஈஸி. இதை செய்யறதுனால நெகட்டிவ் எல்லாமே அழியும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதிசக்தி வாய்ந்த அமாவாசை கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிறப்பு நட்சத்திரமும் வருது. சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திர நாளில் இந்த அமாவாசை வருவது சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்பவே பிரசித்தி பெற்ற அமாவாசை. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதுதான் இந்த அமாவாசையுடைய ஸ்பெஷலு. இப்போ அமாவாசை பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீங்கள் குளிக்க வேண்டும். வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி இந்த நாளில் குளித்து விடுங்க. உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முறையாக செய்திடணும். அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்யணும். நீங்கள் இந்த நாளில் செய்ய வேண்டிய முதல் விஷயமே இதுதான். அப்புறம் அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து இந்த மாதிரி சுத்தபத்தமாக குளித்து விட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்றை கடைக்காரர்கிட்ட வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேசாமல் என்ன விலையோ வாங்கிக்குங்க. பூசணிக்காய் தரமானதாக இருக்க வேண்டும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழ தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைத்திருங்க. வைத்து உங்கள் வீட்டில் ஈசான்ய மூலை இருக்குல்ல, அதில் வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம். நாளை காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசான்ய மூலையில் வைக்க வேண்டும். இதை வந்து தாய் தந்தை உள்ளவர்களும் தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை அந்த நாளில் செய்யலாம். ஈசான்ய மூலை சனி மூலை என்று சொல்வாங்க. வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம், அதாவது வடகிழக்கு மூலை தான் ஈசான்ய மூலை. தரைப்பகுதியில் தான் நாம் வெட்டிய அந்த பூசணிக்காயை வாழை இலை தட்டில் வைக்க வேண்டும். டேபிள் மீது வைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலை என்று சொல்லக்கூடிய ஈசான்ய மூலையில தான் இதை வைக்கணும். இந்த அமாவாசை முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வர வேண்டும். இல்லை குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் அது தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். இப்போ உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பிள்ளை துணியை வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை, இந்த மாதிரி பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்களில் நீங்கள் உணருவீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது சக்தி வாய்ந்த இந்த தினத்தை யாரும் தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்கிறது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த வீடியோவில் பரிகாரம் செய்கிறத வந்து முழுசாக ஷேர் பண்ணேன். இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். இப்போ உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. தனித்துவமாக திகழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகமாக இருக்க போகுது.
சூரியனால் பொறுப்பு கூடும், வேலை பளு அதிகரிக்கும், பணிபுரிவர்களோடு ஒரு இடைவெளி ஏற்படும். அதனால் பணிபுரிய இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பணிபுரியக்கூடிய இடத்துல ஒரு இடைவெளி ஏற்படும், அதனால தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிற. அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை அதிகரிக்கும். சுக்கரனால கூட பணவரவு திருப்தி தரும். உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். வரவேண்டிய பண வீடு தேடி வரும். பணியாளர்களால் லாபம் அதிகரிக்கும். பிற மொழியினர் இனத்தினர் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடைவீங்க. குருவால் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்களுக்கு கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தந்தை வழியில் லாபம் உண்டாகும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்ற நேரம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வரும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகள் உங்களுடைய நிலை உயரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனையோடு திகழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டமாக இருக்கும். குரு மங்கள யோகத்தால் நினைத்த வேலைகள் நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்பு பதவி கிடைக்கும். குருவால் பணிபுரியக்கூடிய இடத்துல இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் வாச சிலருக்கு ஏற்படும். இதுவரை சந்தித்த பிரச்சனை சோதனை எல்லாம் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிலை உயரும். திருமண குழந்தை பாக்கியம் சொத்து என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பம் வேலையில இருந்து நெருக்கடி தீரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி நிறைவேறும். ராகுவால் பல வழியில வருவாய் வரும். உங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட புதிய நட்பு அமையும். கலைஞர்கள் கனவு நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறமேட்டு மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளோடு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு முன்னேற்றமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் தெய்வ அருள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தி வந்தவர்கள் நிலை மாறும். திருமண வயதினருக்கு பொருத்தமான வரன் வரும்.
நண்பர்களால் ஆதாயம் தோன்றும். இழுப்பறியாக இருந்த முயற்சிகள் வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதியருக்குள் அந்யோன்யம் உண்டாகும். அரசியல்வாதிகள் நிலை உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் வெற்றியை உண்டாக்கும். குடும்பத்தோடு கோயிலுக்கு சென்று வருவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குமோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் அப்டேட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.